ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து பழமொழி நானூறு நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நூற்றி நாற்பது கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்தில் உதவாத நண்பர்கள். ஸோ இதுக்கு வந்து பாம்பு கொடியை உடையவன் துரியோதனன், அவனுக்கு நண்பன் வெண்மேனியிலான பலராமன். ஸோ துரியோதனனுக்கு பலராமன் நண்பனாக இருந்தான். பாரத போரினுள் அவன் தன் நண்பனுக்கு உதவியாகி எதிரிகளை தாக்கி போரிலே ஈடுபடவில்லை. ஓகேவா? ஸோ பட் துரியோதனனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக பலராமன் வந்து போர்லெல்லாம் ஈடுபடலை. அவனை போல தம் நண்பர்களுக்கு ஆபத்து காலத்தில் உதவாமல் அவரை அழிய விட்டு அவ் அதுக்கப்புறமா ஆன்மா சாந்தி அடைக என்று பெருந்தவம் செய்கிறவங்க உண்மையான நண்பர்களாக இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க செயல் வந்து திருவிழா பார்க்க வந்த குழந்தையை விழா முடியும் வரை தோளிலேற்றி காட்டாதிருந்த ஒரு தகப்பன் விழா முடிந்த பிறகு தோளிலேற்றி சுமந்து செல்வதை போன்றதாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதான் இப்போ வந்து துரியோதனனுக்கு பலராமன் ஃப்ரெண்டாக இருக்கான், பட் போரில் வந்து துரியோதனனுக்கு ஹெல்ப் பண்ணல. அப்போ ஆபத்தில் உதவாதவன் என்ன ஒரு நண்பன் இல்லையா? ஸோ அது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா, ஒரு அப்பா திருவிழாவுக்கு தன்னோட குழந்தைய கூட்டிகிட்டு போய் தோளுக்கு மேலே ஏற்றி உட்கார வச்சு திருவிழாவை பார்க்க பண்ணலை. பட் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறமா தோளில் ஏற்றிட்டு திருப்பி கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னா இதில் ஏதாவது யூஸ் இருக்கா? இல்லை இல்லையா? ஸோ அதுதான் ஆபத்தில் உதவாத நண்பன் அப்படிங்கிறதுக்கு களி விழா தோளேற்றுவார் அப்படிங்கிறது. பாப்பு கொடியார்க்கு பான்மேனியான் போல தாக்கிய மருள் தலை பெய்யார் போக்கி வலியராய் நட்டார்க்கு மாதவம் செய்வாரே களிவிழா தோளேற்றுவார். அப்போ பாப்பு கொடியார்க்கு பொன் பான்மேனி. ஓகேவா? ஸோ பாப்பு கொடி மேனி அப்படிங்கிறது களிவிழா தோளேற்றுவார். ஆபத்தில் உதா உதவாத நண்பன் அப்படிங்கிறவர் வந்து களிவிழா தோளேற்றுவார். ஸோ ஆபத்தில் உதவாத நண்பனுக்கு அந்த பலராமன் ஸ்டோரியும் இந்த திருவிழாவும் ஞாபகம் வந்துடணும். ஓகேவா? அப்போ களிவிழா அப்படிங்கிறது ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது பெரியவரை தாழ்த்த நினைத்தல். மிகவும் சிறிதாகவும் எளிமையுடையதுமாகிய தோன்றினாலும் குளிர்ச்சியான மலையின் மேலுள்ள கல்லினை கிள்ளி கைவலி இல்லாமல் தப்பியவர் எவருமே இலர். ஆதலால் முதன்மையாய் மிகுந்த பொருள் உடையவராகி மிகவும் மதிக்கப்பட்ட செல்வாக்கும் உள்ளவர்களை வறுமையாக்கிவிட முயல்வோம் என்று ஒருவன் சொல்லுதல் அவனுக்கே கேடாக வந்து முடியும். ஸோ ஒரு ரொம்ப மிகவும் சிறியதாக ஒரு ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி ஒரு பாறை தோன்றினாலுமே அதை போயிட்டு நம்ம அதுக்கு மலையில் இருக்கிற கல்லை வந்து கிள்ள முடியுமா? ஸோ கிள்ளுனா என்ன ஆகும்? நமக்கு தான் கை வலிக்கும் இல்லையா? அதனால முதன்மையாய் மிகுந்த பொருளை உடையவராகி மிகவும் மதிக்கப்பட்ட செல்வாக்கு உள்ளவர்களை, அந்த மாதிரி நிறைய செல்வாக்கு இருக்கிறவங்கள வறுமையாக்கி முயல்வோம் அப்படின்னு நம்ம போயிட்டு அவங்க முன்னாடி போய் ஓகே நான் நீ வந்து ஒரு உன்னை நான் வந்து வறுமையாக்கிடுவேன், அவங்ககிட்ட எவ்வளோ செல்வம் தான் அப்படிலாம் சவால் விட்டால் கடைசி அதில் நமக்கு தான் கேடாக முடியும். ஓகே தான், அதை தான் சொல்கிறாங்க. மிக்குடையராகி மிக மதிக்கப்பட்டாரை ஒர்க்க படமுயரும் என்றால் இழுக்காகும், நற்கெளிதாகி விடினும் நளிர்வரை மேல் கற்கிள்ளி கை உயிந்தார் இல். ஓகேவா? அப்போ பெரியவரை தாழ்த்த நினைத்தல் அப்படிங்கிறது கல்லை கிள்ளுறதுக்கு ஒப்பானது. ஓகேவா? மிக்குடையார் ஆக மதி மிக மதிக்கப்பட்டார் அப்படிங்கிறவர் கற்கிள்ளி கையுயிந்தார் இல். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பாடம் கேட்டு படித்தல். உண்ணுதற்கு இனிமையாக இருக்கும் இனிதான தண்ணீர் இந்த கிணற்றை தவிர வேறு எங்குமே கிடையாது என்று கருதும் கிணற்றினுள்ளே இருக்கும் தவளை அதனை போல அறிவுடையார் என்றும் ஆக மாட்டார்கள். ஓகேவா? ஸோ அதாவது இந்த தவளைக்கு தான் இருக்கிற கிணறு தான் உலகம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, சேம் அதுதான். அண்ட் நூல்களை முழுசாக பகலெல்லாம் வெறுப்ப வெறுப்பில்லாமல் இனிதாக படித்து அறிதலை காட்டிலும் அவற்றை தக்க ஆசிரியர்மாரிடம் முறையோடு பாடம் கேட்டு அறிந்து கொள்ளலே நன்மையானதாகும். ஸோ ஒரு புக்கை வந்து நம்ம எடுத்து வச்சு படிக்கிறதுக்கும் அதை வந்து ஒருத்தங்க டீச் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி அந்த தவளை மாதிரி கிணத்துக்குள்ளே இருந்துட்டு இந்த கிணறு தான் உலகம் அப்படின்னு நினைக்காம ஒரு புக்கை ரீட் பண்ணிட்டு ஸோ நம்மளே வச்சுக்காமல் ஒரு ஆசிரியர் சொல்கிறத கேட்டால் அதனால நிறைய நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய குழப்பங்கள் எழும்போது அந்த குழப்பங்களையும் நம்ம கேட்டு திருத்திக்க முடியும். ஸோ அதுதான் கற்றலின் கேட்டலே நன்று. உணர்க்கினிய இந்நீர் பிரிதுளியி இல்லனும் கிணற்றகத்து தேரை போல் ஆகார் கணக்கினை முற்ற பகலும் முனியா தினிதோதி கற்றலின் கேட்டலே நன்று. ஸோ இதை ஒரு திருக்குறள் உண்டு இல்லையா? கற்றில நாயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை. ஸோ ஒருத்தன் படிக்கலை அப்படின்னாலும் ஒருத்தங்க சொல்கிறத கேட்கணும். அப்படி கேட்டால் அது வந்து எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா, நடக்க முடியாத நேரம் ஒரு குச்சியை பிடிச்சா குச்சியை தந்தால் நமக்கு வந்து அதை பிடிச்சிட்டு நடக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்ல, அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் ரொம்ப அழகாக ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பார். ஸோ அதை வந்து இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். அடுத்தது முத் முட்டாள் கற்றும் பயனில்லை. ஸோ மலைச்சாரல்களிலே பாறைகளின் மேல் வீழ்கின்ற அருவிகள் பலவாக விளங்கும் நல்ல நாட்டை உடையவனே, சொல்லப்போகும் சொற்களை கவனத்திலே கொண்டு துடியிலே பண் உண்டாக்கலாம். அதுபோல நல்ல அறிவு இயல்பாக இல்லாதவர்களை கல்வி போதிப்பதால் அறிவுடையவராக நிலைப்படுத்தவே முடியாது. ஆகையால் நூல்களை கற்பதனால் வரி அறிவு மட்டுமே உலகத்தில் முற்றிலும் செல்லுபடி ஆவதில்லை அப்படிங்கிறத அறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முட்டாளாக இருக்கிறவனுக்கு என்னதான் நம்ம சொல்லி கொடுத்தாலும் அவனுக்கு வந்து அதை வந்து அவன் எடுத்துக்க மாட்டான். ஓகேவா? ஸோ அதான் சொல்லியிருக்காங்க. நூல்களை மட்டும் கற்று அதனால் வர அறிவு அப்படிங்கிறது அது கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நற்கறிவு இல்லாரை நாட்டவும் மாட்டாதே சொற்குறி கொண்டு துடிப்பன் உருத்துவ போல் வெற்பறை மேல் தாழும் இளம் கருவி நன்னாட கற்றறிவு போகா கடை. ஓகேவா? ஸோ கற்றறிவு போகா கடை அப்படிங்கிறது அதான் முட்டாள் கற்றும் பயனில்லை அப்படிங்கிறது தான். அடுத்தது கல்வியை நாளும் கற்க. தம்மினும் கல்வியுடையார் முன்னர் சென்று சொல்லும் பொழுதிலெல்லாம் சொல்வதிலே தளர்ச்சியானது தோன்றலாம். அதனால் சோர்வு அடையவே கூடாது. புதிதாக ஒன்றை கற்கும் தோறும் தான் கல்லாதவன் என்று கருதி அதனை கற்கும் வழியினை நினைத்து இறங்கி மனம் ஒருமைப்பட அது ஒன்றையே சிந்தித்து வருந்தியாயினும் அந்த ஒன்றை அறிய முற்பட வேண்டும். ஓகேவா? ஸோ அதாவது எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு தாட் இல்லாமல் ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்கிறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா ஓகே, அதை வந்து அவங்க சொல்லும்போது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன சொல்கிறாங்க, அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது, ஸோ அவங்க சொல்லும்போதும் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். அந்த மாதிரி யார் சொல்லி கொடுத்தாலும் கற்றுக்கிறதுல மட்டும் அந்த ஹெசிடேஷன் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ சொற்றொரும் சோர்வு படுதலால் சோர்வின்றி கற்றொரும் கல்லாதேன் என்று வழியிறங்கி உற்றொன்று சிந்தித்து உழன்றொன்று அறியுமேல் கற்றொருந்தான் கல்லாதவாறு. ஓகேவா? ஸோ கல்வி கரையில என்பதை உணர்ந்து செருக்கின்றி நாளும் கற்றலிலே மனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ அரிதுரு அறியாமை கண்டற்றால் என்பதும் இது. ஓகே, ஸோ இதில் வந்து கல்வியை நாளும் கற்க அப்படிங்கிறது சொற்றொரும் சோர்வு படுதலால் கற்றொருந்தான் கல்லாதவாறு, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது படியாதவனின் அறிவாலும் பயனில்லை. ஸோ முதலிலே கேள்வி என ஒன்று எழாதிருந்தால் அதற்கான ஒரு விடையும் எழுவதில்லை. முதலில் உள்ளத்திலே ஒரு கனவு தோன்றாமல் போனால் எந்த ஒரு செயலும் அதுக்கு பின்னாடி நிகழ்வதுமில்லை. அதனால் படித்தவர்கள் முன்னிலையிலே விளக்கி சொல்லும்போது சொற்சோர்வு பட்டு போன போவதனால் நூல்களை கல்லாத ஒருவன் தன் இயற்கை அறிவால் கண்ட சிறந்த நுட்பங்களும் நுட்பங்களாக மதிக்கப்படுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம ஒரு புக்கை படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஷின் ரைஸ் ஆகும் இல்லையா? ஸோ கொஷின் ரைஸ் ஆனால் தான் அதுக்கான ஆன்சர் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதே போல் தான் ஒரு செயல் பின்னாடி நிகழுது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு உள்ளுணர்வு அப்படிங்கிறது சொல்லும், இல்லைனா அதை பற்றி ஒரு கனவு மாதிரி ஏதாவது தோணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி தோன்றாமல் போனால் எந்த ஒரு செயலும் அதுக்கப்புறம் நிகழாது. இப்போ நான் இதை செய்ய போகிறேன், என்னால் முடியும் அப்படின்னு நான் நினச்சாதான் அது முடியும் இல்லையா? அதுதான் அது. அதனால் படித்தவங்க முன்னிலையில் விளக்கி சொல்கிறப்ப எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் கரெக்டாக சொல்லணும். நூல்களை கல்லாத ஒருவன் தன் இயற்கை அறிவால் கண்ட சிறந்த நுட்பங்களும் நுட்பங்களாக மதிக்கப்படுறது கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கரெக்டாக அதை விளக்கி சொல்லணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத சப்ஜெக்ட் எல்லாம் பேசுனா அதை வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ படியாதவனின் அறிவாலும் பயனில்லை. ஸோ கல்லாதான் கண்ட கழிநுட்பம் கற்றார் முன் சொல்லும் கால் சோர்வுபடுதலால் நல்லாய் வினா முந்துராத உரையில்லை இல்லை கனா முந்துராத வினை. ஸோ வினை வினா முந்துராத உரை இல்லை, கனா முந்துராத வினை இல்லை. இவை இரண்டுமே பழமொழிகள். அப்போ இதில் வந்து ரெண்டு பழமொழி அப்படிங்கிறது இருக்குது. படியாதவனின் அறிவாலும் பயனில்லை அப்படிங்கிறதுல ரெண்டு பழமொழி, வினா முந்துராத உரை இல்லை, இல்லை கனா முந்துராத வினை. ஓகே, நெக்ஸ்ட்டு கீழோர் பால் பொருளை ஒப்பித்தல். தனக்கு ஒரு போக்கிடம் இல்லாத கடலானது நீர்த்துளிகளை தூவி கொண்டிருக்கும். அலைகள் கரையை பொருதுகின்ற களிகளை உடைய குளிர்ந்த கடற்கரை பகுதிகளுக்கு உரியவனே.
ஒருவர் தாம் வருந்தி முயன்று தேடிய சிறந்த பொருளை பார்த்து கொள்ளுங்கள் என்று கீழ் மக்களிடத்தே ஒப்புவித்தல் காக்கையை காவலாக வைத்த சோற்றை போல விரைவிலே இல்லாமல் அழிந்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, இதை இது மாதிரி பழமொழி ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஒருத்தன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்த ஒரு பொருளை கொண்டு போயிட்டு சம்மந்தமே இல்லாத ஒருத்தன்ட்டு நீ பார்த்துக்க அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, திருடங்கையில் சாவியை கொடுக்கறதுக்கு ஈக்குவல். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ காக்காயை வச்சுட்டு அதுகிட்ட போய் இந்த சோறை நீ பத்திரமா பார்த்துக்க அப்படின்னா அது என்ன பண்ணும், சாப்பாட்டை சாப்பிட்டு போயிட்டே இருக்கும் இல்லையா? அதுதான். ஊக்கிய உழந்தொருவர் ஈட்டிய ஒன் பொருளை நோக்குமின் என்றிகழ்ந்து நொவ்வியார் கைவிடுதல் போக்கில் நீர் தூவும் பொருட்களி தன் சேர்ப்ப காக்கையை காப்பிட்ட சோறு. ஸோ ஊக்கிய உழந்தொருவர் ஈட்டிய ஒன் பொருளை அப்படின்னு காக்கையை காப்பிட்ட சோறு. நெக்ஸ்ட்டு தமக்கு தாமே தண்டித்தல். சான்றோர்கள் பிறர் காண மாட்டார்கள் என்று இருந்தாலும் கூட மாட்சியற்ற ஒரு செயலை செய்யவே மாட்டார்கள். எனக்கு தகுதி அல்லவா என்ற ஒன்றையே கருதினான். தனக்கு தானே சான்றாகவும் ஆயினான். தன் பிழையை நினைத்து தன் கையையே குறைத்து கொண்டான். பாண்டியனான பொற்கை பாண்டியனும் இதுவே சான்றோர் இயல்பு. ஸோ சான்றோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே யாருமே பார்க்கல அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு தப்பையுமே தேவையில்லாத விஷயங்களெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் பொற்பாண்டியன் சொல்லுவாங்கல்ல, பொற்கை பாண்டியன். அவன் வந்து த தன்னோட மனசாட்சிக்கு இதாக தான் வந்து அவன் தன் கையையே தானே வெட்டியிருப்பான். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து ஒரு சான்றோர் இயல்பு அப்படின்னு சொல்லி அவன் செஞ்ச ஒரு பிழையை இது பண்ணுறதுக்காக தன் கையையே வெட்டியிருப்பான். ஸோ தான் சான்றோர் இயல்புன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தகவென்றால் என்பதே நோக்கி தனக்கு கரியவான் தானாய் தவற்றை நினைத்து தன் கை குறைத்தான் தென்னவனும் காணார் என செய்யார் மானாவினை. ஓகேவா? ஸோ கீரந்தை மனைவிக்காக கதவை தட்டிய பாண்டியன் தான் செய்தது நன்மை கருதியானாலும் தகுதியன்று என்று தன் கையை குறைத்து பின் பார்க்கையன் ஆயினான். இதுவே சான்றோர் பண்பு. ஸோ காணார் என செய்யார் மானாவினை. இப்போ சான்றோர்கள் காணார் என செய்யார் மானாவினை, தமக்கு தானே தண்டனை கொடுத்தல் பொற்கை பாண்டியன் ஞாபகம் வரணும். அடுத்தது சூதினால் சாவும் வரும். ஸோ சூது அப்படின்னாலே நமக்கு மகாபாரதம் ஞாபகம் வந்துடும். ஸோ நூற்று வரும் பாண்டவரோடு சூது போர் செய்தனர். யார்? கௌரவர்கள் இல்லையா? அது காரணமாக அவருக்கு பகைவாராகி பகைவராகி போர்க்களத்தினிடையே உயிரும் இகழ்ந்தனர். அதனால் படித்தவர் எவரும் விருப்பமுடன் சூதாடவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் பாரதத்துள்ளும் பணயம் தம் தாயமா ஈரை பதின்மரும் போரெதிர்ந் தைவரோடு ஏதிலராகி இடைவிண்டார் ஆதலால் காதலோ டாடார் கவரு. பாரத கதை நாடறிந்த ஒன்று, அதனை காட்டி சூதின் விளைவை விளக்குவது செய்யுள். ஸோ காதலோ டாடார் கவரு அப்படிங்கிறது தான் பழமொழி. ஓகே, நெக்ஸ்ட்டு காப்பாரும் பார்ப்பாரும். வெயிலின் கண் காய வைத்த வற்றலை பார்த்து கொண்டிருப்பவர் இமை கொட்டும் அளவு நேரத்தினுள்ளும் தம் பார்வையிலே பட்டதென்றால் அதனை பறவைகள் திருடி சென்றுவிடும். அதுபோல போற்றி புறந்தந்து சேர்த்து வைத்த சிறந்த பொருட்களுக்கும் அதனை காப்பரை விட திருட பார்ப்பவர்களே அதிகமாகும். ஸோ இது தெரியும் இல்லையா? நம்ம வந்து வத்தலை மேலே காய போட்டுட்டு போய் நல்லா எவ்வளோ விழிப்பாக இருந்தாலும் ஜஸ்ட்டு ஒரு செகண்ட் கண்ணு தப்புனா அதை வந்து பறவை வந்து கொத்திட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பொருளையும் நம்ம காக்கிறதுக்கு கஷ்டப்படுறதை விட அதை திருடுறதுக்கு திருடர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்து திருடிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் கார்பாரீர் பார்ப்பாமிகும். நோக்கி இருந்தார் இமைக்கும் அளவின் கண் நோக்கப்படினும் உணங்களை புட்கவரும் போற்றி புரந்தன் தகப்பட்ட ஒன் பொருட்கும் காப்பாரீர் பார்ப்பாமிகும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நல்லபடி நடவாத நண்பர். ஸோ மான் போன்ற மருட்சியான கண்களை உடையவளே, உள்ளத்தாலே ஒருவரை சிநேகித்து நண்பர் என்று நாம் நடந்து வரும் காலத்து அவர் தம்முடைய உள்ளத்திலே நாணம் என்பது கொஞ்சமேனும் இல்லாமல் நல்ல முறையிலே நம்மிடத்து நடவாமல் இருந்தால் என்றால் அதனால் என்ன? காட்டினிடத்தே எரித்த நிலவை போன்று பயனற்ற அந்த நட்புக்காக சான்றோர் மறந்தும் வருத்தப்படவே மாட்டார்கள், அதனை உடனே கைவிட்டு விடுவார்கள் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லி பழகிட்டு இருப்போம். பட் அவங்க நம்மக்கிட்ட அந்த மாதிரி இல்லாமல் ஏதாவது வேறு மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு சான்றோராக இருந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து அந்த அப்படி அப்போவே வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுவாங்க. அதை நினச்சி உட்காந்து வருந்திட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. ஸோ நல்லபடி நடவாத நண்பர், அப்படி நல்ல விதமாக நடக்கலை அப்படின்னா அவன் என்ன நண்பனுக்கு ஈக்குவலாக அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கான பழமொழி என்னென்னா, கானகத்து உக்க நிலா தாமகத்தால் நட்டு தமரென்று ஒழுகிய கால் நாணகத்து தாமின்றி நன்றொழுகாராயினன் மான் மான்மானும் கண்ணாய் மறந்தும் பரியலரால் கானகத்து உக்க நிலா. ஓகே, தாமகம் கானகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளால் தர்மம் செய்க. அடுத்து தொடர்ந்து வருகின்ற பிறவிகளுக்கு உதவும் நல்வினை பயனாக விளங்கும்படி ஒரு தர்மத்தையும் செய்யாத செல்வர்கள் சிலர். அவர்கள் தம் பொருளையே தொடர்ந்து செல்லும் பற்றின் காரணமாக அதனை தொகுத்து வைத்துவிட்டு அதன் பயனை அனுபவியாமல் சாவார்கள். ஸோ போர்க்களத்திலே பகைவரோடு போர் புரியும் பொழுது பகைவரின் ஆயுதத்தால் தாக்குண்டு தம் குடர் சரிய அதனை உள்ளே மீண்டும் எடுத்து இட்டு மேலே கட்டுக்கட்டி வைத்து தாம் பிழைத்து விட்டதாக மகிழ்பவர் போன்றவர் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சிலருக்கு சிலர் வந்து தர்மம் எல்லாம் செய்ய மாட்டாங்க, பிறகு பிறருக்கு வந்து உதவி செய்ய மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தன்னோட பொருளை தாங்களே பற்றி கொள்ளி வச்சுருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட ஒரு இது. கடைசியில் அதை தாங்களும் அனுபவிக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் கொடுக்காம அப்படியே செத்து போயிடுவாங்க. ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்னா, போர்க்களத்தில் பகைவரோடு போர் புரியும் பொழுது பகைவரோட அந்த ஈட்டி குத்தி தன்னோட வயிற்றுல உள்ள குடல் வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா அந்த வெளியே வந்தவன் என்ன பண்ணுவான்னா அந்த குடலை எடுத்து உள்ளே வச்சு அவனே வந்து மேலே கட்டு கட்டி உள்ளே வச்சு ஐயோ நான் பிழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த மாதிரி அதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குல்ல. பொருளாலேயே பொருளால் தர்மம் செய்க அப்படிங்கிறது. ஸோ குடரொளிய மீவேலி போக்குபவர். ஸோ இது வந்து மறக்காதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, படரும் பிறர் பிறப்பிற்கொன்றியார் பொருளை தொடருந்தம் பற்றினால் வைத்திருப்பாரே அடரும் பொழுதின் கண் இட்டு குடரொளிய மீவேலி போக்குபவர்.
ஓகே, நெக்ஸ்ட்டு வேரோடு அறுத்து விட வேண்டும். எல்லையற்ற நற்குணங்களை உடைய பெரியவனாக விளங்கியவன் பாண்டருள் மூத்தவராக தர்மபுத்திரன். ஓகேவா, தர்மன் தான் வந்து மூத்தவன். அவனும் தன் பகையை ஒழித்து குடியை நிலைப்படுத்தும் பொருட்டு பொய் கூறினான். ஸோ மிகுதியான நரகத்தை அடைவது தெரிந்தும் தன் குடிக்காக பொய் கூறி அந்த நரகத்திற்கும் சென்றான். ஆதலால் தம்முடைய குடி கெடுமாறு பகைவர் எதிர்த்து வந்தால் அவருக்கு இரங்க மாட்டார் அறிவுடையோர். தம் குடியின் வாழ்வு நோக்கி அப்பகையை என்ன செய்தும் அடியோடு அழித்து விடவே முயல்வர். ஸோ தருமன் வந்து ரொம்ப நல்லவன், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான். பட் அவன் வந்து ஒரு சுச்சுவேஷன் அவன் ஃபேமிலியை காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் பொய் சொல்கிறான். அதனால் நரகத்துக்கும் போகிறான். அதனால் தன்னோட குடி கெடுமாறு பகைவர் ஓகே எப்படி வேணால் போட்டு நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்களோட இது ஃபேமிலியை தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க, வேரோடு அழித்து விட வேண்டும். நிரப்ப நிறையத்த கண்ட கண்டன் நிறையம் வரம்பில் பெரியானும் புக்கான் இறங்கார் கொடியார மார்ப குடிக்கெட வந்தால் அடிக்கட மன்றி விடல். ஓகேவா? ஸோ தன்னோட குடியை கெடுக்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள அடியோட அழிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். தீயவனுக்கு வழங்க வேண்டாம். ஸோ அடக்கமில்லாத உள்ளத்தை உடையவன் ஆகிய ஒருவன் அவனுடைய நடத்தையிலும் தூய்மை உடையவன் அல்லாதவனாக இருப்பான். உடைமையாகிய பெரிய செல்வத்தால் வரும் உயர்ந்த சிறப்புகளை எல்லாம் அத்தகைய ஒருவன் பால் வைப்பது தகாது. அது குரங்கின் கையிலே கொள்ளியை கொடுத்து அனுப்புவது போன்ற அறியாமையான செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ தீயவன் கையில் எதையாவது கொடுத்தா அவன் வந்து ஏதாவது சிறப்பாக செய்வானா அப்படின்னா கிடையாது. அது எதுக்கு ஈக்குவல்? குரங்கு கையில் ஒரு கொ கொல்லிக்கட்டையை வச்சு கொடுத்தா என்ன ஆகும்? அது காடு மொத்தத்தையும் எரிச்சிட்டு வந்துடும் இல்லையா? அதுதான் உடைப்பெரும் செல்வத்து உயர்ந்த பெருமை அடப்பமில் உள்ளத்தன் ஆகி நடக்கையின் ஒள்ளியன் அல்லான மேல் வைத்தல் குரங்கின் கை கொல்லி கொடுத்து விடல். ஓகேவா? ஃபைன். நீசருள் பண்புடையார் தோன்றார். ஸோ குரங்கு இனங்களினுள்ளே எந்த காலத்திலும் அழகான முகத்தை உடையது இருந்ததே இல்லை. அதுபோலவே வழி வழியாக தீய குணங்கள் பெருக வந்து கொண்டிருக்கும் கீழ்த்தரமான குடிகளுக்குள்ளே விரிவாக ஒருவர் ஆராய்ந்த காலத்தும் பண்புடையவராக எவருமே காணப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா தீய குணங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக பண்புடையவர்களாக இருக்கிறதே கிடையாது அப்படிங்கிறது தான், வேறு எதுவும் இல்லை. அண்ட் நிறந்து வழிவந்த நீசருள் எல்லாம் பரந்தொருவர் நாடுங்கால் பண்புடையார் தோன்றார் மரம்பயில சோலை மலநாட என்றும் குரங்கினுள் நன்முகத்ததில். ஓகேவா? ஃபைன். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இறப்பார்க்கு உதவாத பொருள். ஸோ ஈயாதவனிடம் பொருள் இருப்பது குருடன் அருகே அழகிய பொருட்கள் இருப்பது போல பயனற்றது அப்படிங்கிறது தான். ஓகேவா? துஞ்சிலல் குருட்டுக்கண் துஞ்சிலன் துஞ்சாக்கால் என் நாவின் இறந்தார் குறையறிந்து தாமுடைய மாவினை மானப் பொதிகிற்பர் தீவினை அஞ்சிலன் அஞ்சா விடிலன் குருட்டுக்கண் துஞ்சிலன் துஞ்சாக்கல் என்.
ஓகே, ஸோ நல்ல பழமொழி. ஆக்சுவலாக ஒருத்தன் யாருக்குமே எதுவும் கொடுக்காம இருக்கிறான், அவன்கிட்ட வந்து பொருள் இருக்கிறது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா ஒரு பார்வை இழந்தவர் பக்கத்தில் இருக்கிற அழகிய பொருட்களுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? Okay fine. So next வந்து பணக்காரனுக்கு விருந்து. குருவியானது தொடையை அறுத்த அளவிலே குடர் சரிந்து விழுந்துவிடும் என்பது நடைமுறை. அதனால் மிகவும் பெரிய செல்வம் உடையவர்கள் வறுமையாளர்களிடத்திலே செல்லும் விருந்தினர்களாக போக வேண்டாம். தம் தகுதிக்கு மீறி அவர்கள் இவர்களுக்கு விருந்து செய்வதற்கு படுகின்ற வருத்தம் மிகவும் அதிகமாயிருக்கும். இருந்தாலும் செல்பவர் நிறைவு அடையவும் முடியாது. ஸோ இது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ரொம்ப செல்வம் உடையவங்க வந்து வறுமையாளர்கிட்ட விருந்தினராக போகக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து ஓகே இவ்வளோ பெரிய ஆள் வராங்க, ஸோ அவங்களுக்கு நம்ம நிறைய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு எல்லாம் இது பண்ணி செஞ்சாலும் அவங்கள வந்து திருப்திப்படுத்த முடியாது. ஓகேவா? அதனால தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அண்ட் நல்கூர்ந்தவருக்கு நன்பெரியராயினர் செல்விருந்தாகி செலவேண்டா ஒல்வது இறந்தவர் செய்யும் வருத்தம் குருவி குரங்கறுப்ப சோறும் குடர். ஓகே, வறியவர் செல்வர் விருந்தா விருந்தாக வந்தபோது என்னதான் கஷ்டப்பட்டு விருந்து செய்தாலும் அதனை செல்பவர்கள் திருப்தி அடைந்து மனநிறைவு கொள்ளப்போவது இல்லை. ஆகவே அது செய்ய வேண்டாம் என்பது கருத்து. குரங்கு அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா அதை வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? குரங்கு, குரங்கு இந்த ரா. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா படியாமலேயே வரும் அறிவு. ஸோ கரிகால பெருவளத்தானிடம் இரு முதியவர்கள் ஒரு வழக்கினை தீர்த்து கொள்ள வந்தனர். அவனுடைய இளமையை கண்டதும் இவன் இளமை பருவத்தான், சொல்லும் வழக்கிலே முடிவினை காண முடியாதவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கரிகாலன்ட்ட ஒருத்தங்க ரெண்டு பேர் போகிறாங்க வழக்கு சொல்லலான்னு. பட் கரிகாலன் அந்த டைமில் ரொம்பவே சின்ன பையனாக இருக்கிறாரு. ஓகே, அப்போ அவங்க நினைக்கிறாங்க இந்த பையன் போய் எப்படி நம்மளோட ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது வந்து கரிகாலனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணுறான் அப்படின்னா போயிட்டு ஒரு டோப்பா விக்கு, நிறைய முடி இருக்கு இல்லையா, அதை வந்து விக்கு மாதிரி வச்சுட்டு வந்து உட்காந்துக்கிறான். அப்போது அவங்க வந்து ஓகே பெரியாள் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலங்களெல்லாம் சொல்கிறாங்க. அண்ட் அதையும் கேட்டு கரிகாலன் வந்து நியாயம் வழங்குறான். ஓகேவா? இதனால் குலத்துக்குரிய அறிவு செழுமை கற்று அறியாமலே இயல்பாக ஒருவனுக்கு வந்து படியும் அப்படிங்கிறது தெரி தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஓ ஸோ என்னதான் சின்ன வயசாக இருந்தாலும் அந்த மன்னர் வழியில் வந்தவன் இல்லையா, அதனால் அவனால் கரெக்டாக அந்த சொல்யூஷன் அப்படிங்கிறது கொடுக்க முடியும் சின்ன பையனாகவே இருந்தாலும் அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. ஸோ உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமற் பாகம் படும். ஓகே, ஸோ குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். விச்சை அப்படின்னா கல்வி, வித்தை. நெக்ஸ்ட் வந்து திருடனின் காணிக்கை. ஸோ பல நாட்களும் அரசனுக்குரிய தொழில்களை செய்து அவனுடைய செல்வத்தை களவு செய்து உண்டு கழித்தவர்கள் அரசன் தனக்கு துன்பம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பியவர்களாக அவனுக்கு பொன்னணிகளை காணிக்கையாக கொண்டு கொடுத்தல் சென்றடைதல் குவளை மலரை அதன் தண்டிலே உரித்த நாரினாலே கட்டுவதை போன்றதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பல நாட்கள் வந்து அரசனுக்கு அரசனுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செஞ்சு அவனோட செல்வத்தையும் கள க திருடிட்டு போய் நல்லா சாப்பிட்டு இருந்தவங்க அரசன் தனக்கு துன்பம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி விரும்பி அவனுக்கு பொன்னணிகளை காணிக்கையாக கொடுக்குறாங்க. ஓகேவா? அது எப்படி, அதுக்கு எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா குவளை மலரை அதன் தண்டிலே உரித்த நாரினாலே கட்டுவதை போன்றது. ஓகேவா? ஸோ அரசன்ட்டேருந்தே திருடி அரசனுக்கே கொடுக்கறது, அதுதான் சொல்கிறாங்க திருடரோட காணிக்கை. பன்னால் தொழில் செய்து உடைய கவர்ந்துண்டார் இன்னாமை செய்யாமை வேண்டி இறையவர்க்கு பொன்யாத்து கொண்டு புகுதல் குவளையை தன்னாரால் யாத்து விடல். தீவினையின் பயன். ஸோ செய்த தீவினையை விட அதன் பயனாக அனுபவிக்கும் தீவினை பயன் மிக அதிகமாக இருக்கும் என்பது கருத்து. அதனால் தீவினை செய்வதற்கு பயப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குமிழி பூ குமிழி பூமி ஆற்றா குழிக்கு என்பது பழமொழி. எனைப்பல் பிறப்பினும் ஈண்டி தாம் கொண்ட வினைபயன் மெய்யுறுதல் அஞ்சி எனைத்தும் கழிப்புலி ஆற்றாமை காண்டும் அதுவே குழிப்பூமி ஆற்றா குழிக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பழமொழி. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து இருபது பழமொழிகள் அப்படிங்கிறது பார்த்துருக்குறோம் இல்லையா? ஸோ இதில் வந்து என்ன பழமொழி, அதுக்கு என்ன இது என்ன தலைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஒன் ஃபார்ட்டி ஒன்லேருந்து ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் இன்றைக்கி பார்த்துருப்போம். ரிவைஸ் மட்டும் பண்ணிக்கலாம். களிவிழா தோளேற்றுவார் அப்படின்னா ஆபத்தில் உதவாத நண்பர்கள். கற்கிள்ளி கையுயிந்தார் இல் அப்படிங்கிறது பெரியவரை தாழ்த்த நினைத்தல். ஓகேவா? ஸோ கற்றலில் கேட்டலே நன்று. ஸோ லெஃப்ட் சைடு இருக்கிறது பழமொழி அண்ட் ரைட் சைடு இருக்கிறது வந்து அந்த தலைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கற்றலில் கேட்டலே நன்றுனா பாடம் கேட்டு படித்தல். கற்றறிவு போகா கடை அப்படிங்கிறது முட்டாள் கற்றும் பயனில்லை அப்படிங்கிற தலைப்பில் வரும். அண்ட் கற்றொருந்தான் கல்லாதவாறு கல்வியை நாளும் கற்க. ஓகே, வினா முந்துராத உரை இல்லை, இல்லை கனை முந்துராத வினை. ஸோ ரெண்டு பழமொழி பார்த்தோம் இல்லையா ஒரே இதில். படியாதவனின் அறிவாலும் பயனில்லை அப்படிங்கிறது தான். காக்கையை காப்பிட்ட சோறு. ஸோ காக்கைக்கு சோறு வைக்கிறது எப்படிப்பட்டது? கீழோர்பால் பொருளை ஒப்பித்தல். ஒரு அரசன் போயிட்டு இல்லை நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளை வேற ஒருத்தட்ட நீ பாதுகாப்பாக வச்சுக்கோ அப்படிங்கிறதுக்கு ஈக்குவல். காணார் என செய்யார் மானாவினை. ஸோ தமக்கு தாமே தண்டித்தல். இது யார் பண்ணியிருப்பா? பொற்கை பாண்டியன் இல்லையா? காதலோ டாடவர் கவரு. ஸோ சூதினால் சாவும் வரும் அப்படிங்கிறதுக்கு சூதுக்கு காதல். ஓகேவா? காப்பாரீர் பார்ப்பார் மிகும். ஸோ காப்பாரும் பார்ப்பாரும் அப்படிங்கிறது கீழே தான் இந்த காப்பாரீர் பார்ப்பார் மிகும் அப்படிங்கிறது வரும். கானகத்து உக்க நிலா. ஸோ கானகம் அப்படின்னா நல்லபடி நடவாத நண்பர் இல்லையா? குடர் ஒளிய மீவேலி போக்குபவர். ஸோ பொருளால் தர்மம் செய்க அப்படிங்கிறது. குடிக்கெட வந்தால் அடிக்கெட மன்றிவிடல், வேரோடு அறுத்து விட வேண்டும். குரங்கின் கை கொள்ளி கொடுத்து விடல், தீயவனுக்கு வழங்க வேண்டாம். குரங்கினுள் நன்முகத்ததில் நீசருள் பண்புடையார் தோன்றார். குருட்டுக்கண் துஞ்சிலன் துஞ்சாக்கலன், இறப்பார்க்கு உதவாத பொருள் இருந்து என்ன இல்லாட்டி என்ன அப்படிங்கிறது தான். குருவி குரங்கறுப்ப சோறும் குடர், பணக்காரனுக்கு விருந்து வைக்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குருவி குரங்கறுப்ப சோறும் குடர்.
குலவிச்சை கல்லாமற் பாகம்படும், படியாமலேயே வரும் அறிவு அப்படிங்கிறத சொல்கிறது. குவளையை தன்னாரால் யாத்து விடல், திருடரோட காணிக்கை. குமிழி பூழி குமிழி பூமி ஆற்றா குழிக்கு, தீவினையோட பயன். ஓகேவா? ஸோ இன்றைக்கி பார்த்த இருபதும் ரிவிஷ் ரிவைஸ் அப்படிங்கிறது பார்த்துருக்குறோம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.